அடிக்கிற வெயிலுக்கு சும்மா நச்சுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலே இப்போ எல்லாம் நல்ல கீர் சாப்பிட்றது ஒரு புது ட்ரெண்டாகவே மாறிட்டு இருக்கு. Hi hello, welcome back to my channel. நான் Subathra Narayanan. அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான மிக்ஸ் நட் வச்சு ஒரு ரொம்ப க்ரீமியான பக்காவான ஒரு மிக்ஸ் நட் கீர் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது ரொம்ப சில்லுன்னு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். அதுக்கு ஒரு பவுலில் 5 முந்திரி பருப்பு, 5 பாதாம் பருப்பு, 5 வால்நட், 5 பீக்கன் இது எல்லாத்தையும் எடுத்து இதோட ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இதோட 1/4 கப் துருவுன தேங்காவையும் சேர்த்துக்கிறோம். இதில் ஒரு அரை கப் பால் எடுத்துக்கலாம். இந்த பாலையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கம்ப்ளீட்டாக மில்கில் ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு 30 நிமிஷத்துக்காவது குறைஞ்சபட்சம் இதை ஊற வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறிடுச்சு. இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்ச பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த கீர் மசாலாவை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்து போட போகிறோம். அப்போ ஒரு 1/4 கப் நல்லா பொடியாக நறுக்கின மிக்ஸ் நட்ஸ் எடுத்துக்கிறேன். இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்து
ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ இந்த வறுத்த நட்ஸ் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே பேனில் ஒரு அரை கப் சேமியா சேர்த்து நல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம். அதோட சேமியாவோட கலர் மாறணும். அதுக்கப்புறமா அதில் 2 கப் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சேமியா பாலில் மிக்ஸ் ஆகி இந்த பால் நல்லா குக் ஆகி வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேமியா நல்லா வேக ஆரம்பிச்சிரும். அதை அப்படியே கிளறி விட்டுக்குங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சேர்த்துருக்க சர்க்கரை கம்ப்ளீட்டாக குறையணும். டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க இந்த மிக்ஸ்ட் நட்ஸோட பேஸ்ட்ஸையும் இதில் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பக்குவமாக கிளறி விட்டுக்க போகிறோம். ஏற்கனவே சேமியா வெந்திருக்கு. இது நல்ல திக்கான க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே கிளறி விட்டுக்குங்க. அந்த இனிப்பு கம்ப்ளீட்டாக கரையணும். அண்ட் மோர் ஓவர் அந்த மிக்ஸ்டு நட்ஸ் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆயிடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். இதில் வறுத்து வச்சுருக்க அந்த மிக்ஸ்டு நட்ஸையும் சேர்த்து நல்லா ஈவனாக கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே உள்ளாரையும் நட்ஸு ஊறி போய் இருக்குது, மேலேயும் நட்ஸை அள்ளி தெளிச்சிருக்கோம். அடுப்பை அணைச்சிருங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில்லுனோ இல்லை வாமாவோ நீங்கள் எப்படி உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குடிச்சு பாருங்கள். அப்படி தான் இருக்கும். அப்படியே அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொரு பைட்லேயும் அந்த நட்ஸு வாயில் தொண்டைக்குள்ளே இறங்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அனில் தன் தனியாக Subathra Narayanan. Sekar, bye.
Thanks for watching. Now please like, subscribe, and share the video. See you next time. Bye.